அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பாலமுருகன். இன்றைய ஆன்மீக சிந்தனை பத்ரகிரியாரின் மெய்ஞான புலம்பல் பாடல் 28. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 800 யுகம் இருந்தும் எய்தா வீடு பெற வெந்நீர் பூசி விளங்குவதும் எக்காலம். இந்த பாடலோட விளக்கத்துல பத்ரகிரியார் அந்த ஈசன் கருணை கடல்கிட்ட என்ன புலம்புறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பல யுகங்களாக மீண்டும் மீண்டும் நான் பிறப்பெடுத்து கொண்டே இருக்கிறேனே ஈஸ்வரா, இதுக்கு ஒரு முடிவே இல்லாத போய்கொண்டிருக்கிறதே. அதான் கேட்கிறார். 800 யுகம் இருந்தும் எய்தா வீடு பெற, வீடு பெறும் என்னும் மோட்சத்தை எனக்கு கொடுக்கவில்லையே, அந்த முத்தியை நிலையை எனக்கு கொடுக்கவில்லையே ஈஸ்வரான்னு சொல்லிட்டு புலம்புறார். இந்த முத்தி அடைவதற்காக என்ன வழி? அந்த ஈசனிடம் பரிபூர்ண சரணாகதி. இந்த உடல் நான் இல்லை, இந்த உயிர் நான் இல்லை, ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக அந்த ஏகனாக இருக்கும் அந்த பரம்பொருளிடத்திலிருந்து அநேகனாக நான் பிறப்பெடுத்திருக்கிறேன். இந்த பிறவி பெருங்கடலை எனக்கு கடக்க உதவி செய்யும் ஈஸ்வரா என்று புலம்புறார். அப்ப திருநீர் பூசுறோம். திருநீற்றின் தத்துவம் என்ன? ஒவ்வொரு நாளும் காலைல எழுச்சி திருநீற்றை பூசும் போது சிவாய நம என்று பூசணும். அந்த திருநீற்றை பார்க்கும் பொழுது என்ன பண்ணணும்? இந்த உடல் நிலையற்றது, இந்த உடல் மூலமாகவும் உள்ளத்தாலும் உடலாலும் எந்த விதமான பாவத்தையும் பாவமான செயலையும் ஈடுபடக்கூடாது என்று நமக்கு என்ன பண்ண தோணும். மனம் பக்குவ நிலை அடையணும், ஞானம் பெற வேண்டும். அந்த இறைத்தன்மை யார், நமக்குள் இருக்கும் அந்த சிவத்தை உணர வேண்டும் என்ற ஒரு நிலையை என்ன பண்றாரு பத்ரகிரியார் குறிப்பிடுறார். ஆகையால் அன்பர்களே, இந்த பாடலின் விளக்கத்தை கேட்ட பிறகு ஒரு பற்றற்ற வாழ்க்கை, இந்த உலக மாயிலிருந்து விடுபட்டு இந்த பிறவி பெருங்கடலை கடக்க ஒரு பற்றற்ற வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். அந்த ஈசனிடம் பரிபூர்ண சரணாகதி அடைய வேண்டும். இதை குறிப்பிடாக தான் விபூதியை தரிப்பதை பற்றி இங்கு பத்ரகிரியார் குறிப்பிட்டுள்ளார். பற்றற்ற வாழ்க்கையை குறிப்பிடுவதுதான் அந்த திருநீற்றின் தத்துவம் என்பதை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு ஆன்மீக தேடலுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.